நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச்சந்தையில் செவலையிலேயே சேர்ற காராம்பசு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. செவலையில காராம்பசு இப்போ தான் நம்ம முதல் தடவை பார்க்குறோம். உள்நாக்கு மடல் கருப்பு, காது மடல்கள் கருப்பு, ப்ளஸ் மடிக்கால் வந்து அதுவும் கருப்புல தான் இருக்கு. காராம்பசுல சேருங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த காராம்பசு கண்ணு மட்டும் என்ன ரேட்டு வரும்ண்ணா? 32.
ம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் முசிறி. ம்.
சரி, இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம்.
அதே நம்பர் சொல்ல முடியுமா?
நம்பர் ஓனர் நம்பர் தான் சொல்லணும்.
ஓனர் நம்பர் தான்.
ஆமாம்,
இல்லை இங்க சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம், சந்தைக்கு ஒன்றும் இல்லை.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம்.
அண்ணன் வந்து ரெண்டு கிடாரி கண்ணோட கொண்டாந்துருந்தாரு. ஒன்று மயிலையில சேர்றது, இந்த செவலையிலே காராம்பசு கிடாரி கண்ணு பார்க்குறவங்களா அட்ராக்ஷனாக இருக்கு. நம்மளே இத்தனை நாள் வீடியோ எடுக்கிறோம், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்குறோம் செவலையில காராம்பசு கிடாரி இருக்கிறத. நம்ம மணப்பாறை சந்தையில இந்த ஒன்று சேல்ஸ்.